புரட்டாசி மாத பௌர்ணமியை ஒட்டி கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் இந்து திருத்தொண்டர் பேரவை சார்பில் மகா சமுத்திர தீர்த்த ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திராவில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலிலிருந்து ஊர்வலமாக பலவண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு நடராஜர் எழுந்தருளி பல்லக்கில் சுமந்து ஊர்வலமாக வந்து முக்கடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் கடற்கரை பகுதியில் பூஜைகள் செய்யப்பட்டு மேளதாளம் முழங்க தேவார பாடலுடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சப்த கன்னிகள் பூஜை நடந்தது. அதன் பின்னர் கடல் மாதாவுக்கு சங்கலப பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடந்தது. அதையடுத்து சுமங்கலி பெண்கள் அகல் விளக்கு ஏற்றி கடலை நோக்கி தீபம் காட்டினார்கள். அதன் பிறகு வாகனத்தில் பௌர்ணமி நிலவு தோன்றியதும் முக்கடல் சங்கமமும் மகா சமுத்திர தீர்த்த ஆரத்தி நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் கலந்து கொண்டார். முக்கடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கத்தில் நிகழ்ச்சி நடந்ததால் ஏராளமான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.